Pandian Store சீரியல்ல தங்கமயில அவங்களோட வீட்டுக்கு வந்து அப்பாவை கடைக்கு வேலைக்கு வர வேணான்னு சொல்ல வந்தா இங்க பஞ்ச பட்டினியில இருக்கிறாங்க. சொல்ல வந்ததையும் சொல்லாம தங்கமயில் திருப்பி போயிடுறாங்க. இங்க நம்ம பாண்டியன் டிராவல்ஸ காமிக்கிறாங்க. கல்யாண நாள் அப்படிங்கறதுனால நம்ம கதிர் ரொம்பவுமே பிஸியா இருக்கிறாப்புல. சாப்பிடக்கூட வீட்டுக்கு வரல. நம்ம ராஜி சாப்பாட்டை இங்க டிராவல்ஸ்க்கே எடுத்துக்கிட்டு வந்து கதிரை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு சாப்பாடு எல்லாம் போட்டு சாப்பிட சொல்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு டீ எல்லாம் போட்டுக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. கதிருக்கே ஒரு மாதிரி இருக்கு, இப்படி எல்லாம் பண்ணாத ராஜி, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ராஜி விடுறதா இல்ல, விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏன் விளக்கு ஏத்தலையா, விளக்கு ஏத்துனா தான் ஐஸ்வர்யம் வரும் அப்படின்னு சொன்ன உடனே, என்னது ஐஸ்வர்யாவா, ஐஸ்வர்யானா யாரு, ரொம்ப அழகா இருப்பாங்களா அப்படின்னு கேட்டு வேணும்னே ராஜிய நம்ம கதிர் வெறுப்பேத்த, ராஜியும் அப்படியே வேணும்னே போய் கதிரை பிடிச்சி கிள்ளி திருகுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கண்ணு அடிச்சுக்கிட்டு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. டிராவல்ஸ்ல ஆக மொத்தத்துல காதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம மீனாவோட அப்பா இந்த செந்தில் சொன்னதை கேட்டுட்டு நேரா மீனா வேலை செய்யற இடத்துக்கே வந்து இந்த மாதிரி மாப்பிள்ளை வந்து பேசினாரு, அந்தந்த வீட்டுல தனி கொடுத்தன போக மாட்டோமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க, உனக்கு சான்ஸ் வந்து ஏன் இப்படி மறுக்கிற அப்படின்னு சொன்ன உடனே, நான் அந்த வீட்டுல நல்லா தான் இருக்கேன், என்னாலாம் அந்த வீட்டை விட்டு வர முடியாது அப்படின்னு அவங்க அப்பாவை திருப்பி அனுப்பிடுறாங்க. அது மட்டும் இல்ல, மீனா உடனே ஃபோன் பண்ணி செந்தில லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுறாங்க. அரசி காலேஜ் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வரும்பொழுது மறுபடியும் இந்த குமாரவேல் அரசிய நிப்பாட்டி மறுபடியும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்க வர்ற கதிரு நம்ம குமாரவேலை போட்டு அடிக்க போறாரு. அரசி தடுத்து நிப்பாட்டி அவர் என்கிட்ட தகராறுலாம் பண்ணவே இல்லை, மன்னிப்பு தான் கேட்டுக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவனை நம்பாத, அவன் நடிப்பான் அப்படி இப்படின்லாம் கதிர் அரசி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல இந்த விஷயத்துல. இங்க கடைக்கு தங்கமயிலோட அப்பா வேலைக்கு வந்துட்டாரு. வந்தவரு வேலையை செய்யாம அங்க வர்ற பொம்பளைங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம பாண்டியன் தான் எல்லா வேலையும் செய்யறாப்புல. பாண்டியனும் பழனியும் தான் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் எந்த வேலையும் செய்யாம அப்படியே தண்டத்துக்கு நின்னுகிட்டு இருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் பாண்டியன் வேலைய விஷயமா வெளியில போறாப்புல. அங்க வர்ற சரவணனுக்கு இவரை பார்த்துட்டு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அதுக்கு ஏத்த மாதிரி கடையில போய் கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வந்து குடிக்கிறதும், கடல மிட்டாய் பாக்கெட்டை பிரிச்சு திங்கிறதும், பாண்டியன் போனதுக்கு அப்புறம் கல்லாவில உட்காந்துக்கிறதும், இந்த மாதிரி வேலையை மட்டும்தான் இவர் பாக்குறாரு. ஸோ இது சுத்தமா பிடிக்கவே இல்லை. கடைசியில யாரும் இல்லாத நேரமா பார்த்து கல்லாவில இருந்து பணத்தை வேறையா திருடி இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது அப்படின்னு தான் தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.